உங்கள் எந்த வயது குழந்தையாக இருந்தாலும் வெற்றி பெற ஒரே ஒரு ரகசியம். உங்கள் குழந்தை எப்போதுமே உங்க உதவியை எதிர்பார்த்திருக்கிறதா? சின்ன பிரச்சனை வந்தாலும் பயந்துடுதா? இனி கவலையே வேண்டாம். அம்மா, எனக்கு ஹோம்வொர்க் வரல. அப்பா, என் சைக்கிள் பஞ்சர் ஆகிடுச்சு, என்ன பண்றது? என் ஃப்ரெண்ட் என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், என்ன பண்றது? இப்படி உங்கள் குழந்தைகள் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் உங்க உதவியை எதிர்பார்த்து நிக்கிறாங்களா? எதிர்காலத்துல வரப்போற பெரிய சவால்களை அவங்க எப்படி தனியா சமாளிக்க போறாங்கன்னு உங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கா? குழந்தைகள், டீனேஜர்கள், ஏன் பெரியவர்களுக்கும் கூட வாழ்க்கையில வர சவால்களை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம நிறைய பேர் திணறாங்க. ஆனா ஒரு தனிப்பட்ட திறன் இருக்கு. அத நீங்க எந்த வயசுல உங்க குழந்தைகளுக்கு கத்துக் கொடுத்தாலும் அது அவங்க வாழ்க்கைய முழுசா மாத்திடும். அவங்கள பலமான, தன்னம்பிக்கையான மனிதர்களா உருவாக்கும். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. உங்கள் குழந்தைகள் எதிர்காலத்துல வெற்றி பெறவும் எந்த பிரச்சனையையும் தைரியமா எதிர்கொள்ளவும் உதவும் ஒரு சக்தி வாய்ந்த ரகசிய திறனை பத்தி இங்க கத்துக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க குழந்தையோட எதிர்காலத்தையே மாத்திடும். அந்த ரகசிய திறன் என்ன தெரியுமா? பிரச்சனைகளை தீர்க்கும் திறன், problem solving and critical thinking. இது வெறும் ஒரு வார்த்தை கிடையாது. இது ஒரு குழந்தை வாழ்க்கையில வர எந்த சிக்கலையும் சவாலையும் தடுமாற்றத்தையும் எப்படி சமாளிக்கணும்னு கத்துக் கொடுக்கும். பகுத்தறிந்து சிந்தித்து சரியான முடிவுகளை எடுக்க உதவும். ஒரு பிரச்சனை வந்தா பயந்து ஓடாம அதுக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கணும்னு கத்துக் கொடுக்கறது தான் இந்த திறன். ஏன் இது இவ்வளவு முக்கியம்? அவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு குழந்தை தன்னோட பிரச்சனைகளை தானே தீர்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய தன்னம்பிக்கை உருவாகும். மத்தவங்கள நம்பி இல்லாம அவங்களே முடிவெடுக்கவும் செயல்படவும் கத்துக்குவாங்க. ஒரு பிரச்சனைக்கு பல வழிகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கும்போது அவங்களோட அறிவுத்திறன் அதிகமாகும். சவால்கள் வரும்போது பயப்படாம அத ஒரு கத்துக்கும் வாய்ப்பா பாப்பாங்க. இதனால மன அழுத்தம் குறையும். இந்த திறனை எந்த வயதிலும் குழந்தைகளுக்கு எப்படி கத்துக் கொடுக்கலாம்? இந்த திறனை கத்துக் கொடுக்க நீங்க எந்த ஸ்பெஷல் கிளாஸுக்கும் அனுப்ப வேண்டியதில்லை. உங்க வீட்டிலேயே அன்றாட வாழ்க்கையிலேயே இத நீங்க கத்துக் கொடுக்கலாம். ஒன்று, கேள்வி கேட்க கற்றுக் கொடுங்கள். ஏன், எப்படி, என்ன ஆகும்? குழந்தைகள் இயல்பாகவே நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அவங்க கேள்விகளை சலிச்சுக்காம நீங்க பொறுமையா பதில் சொல்லணும். முக்கியமா நீங்களே அவங்ககிட்ட கேள்விகள் கேட்கணும். என்ன செய்யணும்? இந்த பொம்மை ஏன் இப்படி உடைஞ்சிச்சுன்னு நினைக்கிற? நம்ம மழை வந்தா என்ன ஆகும்? இந்த விஷயத்த வேற எப்படி செய்யலாம்னு கேளுங்க. இப்படி நாம கேட்பதால இது அவங்களோட சிந்தனையை தூண்டும். ஒரு விஷயத்த பல கோணங்கள்ல யோசிக்க கத்துக்குவாங்க. தகவல்களை அப்படியே ஏத்துக்காம ஏன், எப்படின்னு ஆராய பழகலாம். ரெண்டு, முடிவுகளை அவர்களே எடுத்து விடுங்கள். குழந்தைகளுக்கு முடிவெடுக்கும் வாய்ப்புகளை கொடுங்க. சின்ன சின்ன விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். என்ன செய்யணும்? இன்னைக்கு எந்த சட்டை போடலாம்? விளையாட வெளியில போலாமா? இல்லனா வீட்ல விளையாடலாமா? இந்த ஹோம்வொர்க்க நீ எப்படி முடிக்க போறேன்னு அவங்க கிட்டயே கேளுங்க. இது அவங்களுக்கு பொறுப்புணர்ச்சியை கத்துக் கொடுக்கும். ஒரு முடிவுக்கு என்ன விளைவுகள் இருக்கும்னு புரிஞ்சுக்க உதவுவாங்க. சின்ன வயசுலேயே முடிவெடுக்க பழகினா எதிர்காலத்துல பெரிய முடிவுகளை தைரியமா எடுப்பாங்க.
தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ள உதவுங்கள். பரவாயில்லை, அடுத்த முறை இப்படி செய்யாம பாத்துக்கோ. தவறு செய்யறது மனித இயல்பு. குழந்தைகள் தவறு செய்யும்போது அவங்கள திட்டாம அத ஒரு கத்துக்கும் வாய்ப்பா மாத்துங்க. என்ன செய்யணும்? இதுல என்ன தவறு நடந்ததுன்னு நினைக்கிற? அடுத்த முறை இதை எப்படி சரி பண்ணலாம்? இந்த தவறிலிருந்து நீ என்ன கத்துக்கிட்டன்னு கேளுங்க. தோல்விங்கிறது ஒரு முடிவில்ல, அது ஒரு பாடம்னு புரிஞ்சுப்பாங்க. பயப்படாம புதிய விஷயங்களை முயற்சி செய்வாங்க. விடாமுயற்சியை கத்துக்குவாங்க. நான்கு, பல்வேறு வழிகளை யோசிக்க தூண்டுங்கள். வேறு என்ன செய்யலாம்? ஒரு பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு மட்டும் இருக்காது, பல வழிகள் இருக்கலாம். அவங்களுக்கு பல வழிகளை யோசிக்க கத்துக் கொடுங்க. என்ன செய்யணும்? இந்த பொம்மை உடைஞ்சிருக்கு, இத சரி செய்ய வேறு என்னென்ன வழிகள் இருக்கு? நம்ம விளையாடும் போது சண்டை வராம இருக்க என்னென்ன செய்யலாம்னு கேளுங்க. இப்படி கேட்பதால படைப்பு திறன் அதிகரிக்கும். சிக்கலான பிரச்சனைகளுக்கு புதுமையான தீர்வுகளை கண்டுபிடிக்கும் திறன் வளரும். ஏன் இது இவ்வளவு முக்கியம்? அவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு குழந்தை தன்னோட பிரச்சனைகளை தானே தீர்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய தன்னம்பிக்கை உருவாகும். மத்தவங்கள நம்பி இல்லாம அவங்களே முடிவெடுக்கவும் செயல்படவும் கத்துக்குவாங்க. ஒரு பிரச்சனைக்கு பல வழிகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கும் போது அவங்களோட அறிவுத்திறன் அதிகமாகும். சவால்கள் வரும்போது பயப்படாம அத ஒரு கத்துக்கும் வாய்ப்பா பாப்பாங்க. இதனால மன அழுத்தம் குறையும். இந்த திறனை எந்த வயதிலும் குழந்தைகளுக்கு எப்படி கத்துக் கொடுக்கலாம்? இந்த திறனை கத்துக் கொடுக்க நீங்க எந்த ஸ்பெஷல் கிளாஸுக்கும் அனுப்ப வேண்டியதில்லை. உங்க வீட்டிலேயே அன்றாட வாழ்க்கையிலேயே இத நீங்க கத்துக் கொடுக்கலாம். ஒன்று, கேள்வி கேட்க கற்றுக் கொடுங்கள். ஏன், எப்படி, என்ன ஆகும்? குழந்தைகள் இயல்பாகவே நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அவங்க கேள்விகளை சலிச்சுக்காம நீங்க பொறுமையா பதில் சொல்லணும். முக்கியமா நீங்களே அவங்க கிட்ட கேள்விகள் கேட்கணும். என்ன செய்யணும்? இந்த பொம்மை ஏன் இப்படி உடைஞ்சிச்சுன்னு நினைக்கிற? நம்ம மழை வந்தா என்ன ஆகும்? இந்த விஷயத்த வேற எப்படி செய்யலாம்னு கேளுங்க. இப்படி நாம கேட்பதால இது அவங்களோட சிந்தனையை தூண்டும். ஒரு விஷயத்த பல கோணங்கள்ல யோசிக்க கத்துக்குவாங்க. தகவல்களை அப்படியே ஏத்துக்காம ஏன், எப்படின்னு ஆராய பழகலாம். ரெண்டு, முடிவுகளை அவர்களே எடுக்க விடுங்கள். குழந்தைகளுக்கு முடிவெடுக்கும்
முடிவுகளை அவர்களே எடுக்க விடுங்கள். உங்க விருப்பம் என்ன? குழந்தைகளுக்கு முடிவெடுக்கும் வாய்ப்புகளை கொடுங்க. சின்ன சின்ன விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். என்ன செய்யணும்? இன்னைக்கு எந்த சட்டை போடலாம்? விளையாட வெளியில போலாமா, இல்லைனா வீட்ல விளையாடலாமா? இந்த ஹோம்வொர்க்க நீ எப்படி முடிக்க போறேன்னு அவங்க கிட்டயே கேளுங்க. இது அவங்களுக்கு பொறுப்புணர்ச்சிய கத்துக் கொடுக்கும். ஒரு முடிவுக்கு என்ன விளைவுகள் இருக்கும்னு புரிஞ்சுக்க உதவுவாங்க. சின்ன வயசுலயே முடிவெடுக்க பழகினா எதிர்காலத்துல பெரிய முடிவுகளை தைரியமா எடுப்பாங்க. மூன்று, தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ள உதவுங்கள். பரவாயில்ல, அடுத்த முறை இப்படி செய்யாம பாத்துக்கோ.
தவறு செய்யறது மனித இயல்பு. குழந்தைகள் தவறு செய்யும்போது அவங்கள திட்டாம அத ஒரு கத்துக்கும் வாய்ப்பா மாத்துங்க. என்ன செய்யணும்? இதுல என்ன தவறு நடந்ததுன்னு நினைக்கிற? அடுத்த முறை இதை எப்படி சரி பண்ணலாம்? இந்த தவறுல நீ என்ன கத்துக்கிட்டன்னு கேளுங்க. தோல்விங்கிறது ஒரு முடிவு இல்ல, அது ஒரு பாடம்னு புரிஞ்சுப்பாங்க. பயப்படாம புதிய விஷயங்களை முயற்சி செய்வாங்க. விடாமுயற்சியை கத்துக்குவாங்க. நான்கு, பல்வேறு வழிகளை யோசிக்க தூண்டுங்கள். வேறு என்ன செய்யலாம்? ஒரு பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு மட்டும் இருக்காது, பல வழிகள் இருக்கலாம். அவங்களுக்கு பல வழிகளை யோசிக்க கத்துக் கொடுங்க. என்ன செய்யணும்? இந்த பொம்மை உடைஞ்சிருக்கு, இத சரி செய்ய வேற என்னென்ன வழிகள் இருக்கு? நம்ம விளையாடுற போது சண்டை வராம இருக்க என்னென்ன செய்யலாம்னு கேளுங்க. இப்படி கேட்பதால படைப்பு திறன் அதிகரிக்கும். சிக்கலான பிரச்சனைகளுக்கு புதுமையான தீர்வுகளை கண்டுபிடிக்கும் திறன் வளரும். ஐந்து, பொறுமையாயிருங்கள். நான் உன்னுடன் இருக்கிறேன், பயப்படாதே. இந்த திறனை கத்துக் கொடுக்க நேரம் எடுக்கும். குழந்தைகள் உடனே எல்லாத்தையும் கத்துக்க மாட்டாங்க. நீங்க பொறுமையா அவங்களுக்கு வழிகாட்டணும். என்ன செய்யணும்? குழந்தைகள் தவறு செய்யும்போது அல்லது தடுமாறும்போது நான் உன்னுடன் இருக்கிறேன், நீ கத்துக்கலாங்க ஆதரவு கொடுங்க. அவசரப்படுத்தாதீங்க. பயன்கள்: இது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்தும். பாதுகாப்பான சூழலை உருவாக்கி அவங்க பயப்படாம புதிய விஷயங்களை முயற்சி செய்ய தூண்டும். பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் என்பது குழந்தைகள் வாழ்க்கையில் பெறும் மிகப்பெரிய பரிசு. இது வெறும் படிப்புக்கோ வேலைக்கோ மட்டும் இல்ல, அவங்க வாழ்க்கையோட எல்லா துறைக்கும் உதவும். இந்த ஐந்து எளிய வழிகளை நீங்க உங்க குழந்தையோட அன்றாட வாழ்க்கையில கடைபிடித்து பாருங்க. நிச்சயமா ஒரு சில வருடங்களிலேயே உங்க குழந்தை தன்னம்பிக்கையோட தைரியமா எல்லா சவாலையும் எதிர்கொள்றத நீங்க பார்ப்பீங்க. இது உங்க குழந்தையோட எதிர்காலத்தையே மாத்திடும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இந்த திறனை உங்க குழந்தைக்கு கத்துக் கொடுக்க நீங்க தயாரா? உங்க அனுபவங்களை கமெண்ட் பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.